என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
வக்ஃபு வாரிய திருத்தச் சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியும் ஒன்றிய பாஜக அரசின் பெரும்பான்மைவாத பாசிசத்தை கண்டித்தும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் ஒருங்கிணைந்த மாவட்டம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கடலூர் மாநகராட்சி துணை மேயர் தாமரை செல்வன் பங்கேற்று கண்டன உரையாற்றினார். இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கடலூர் மாநகர மாவட்ட செயலாளர் செந்தில், கடலூர் வடக்கு மாவட்ட செயலாளர் அறிவுடை நம்பி, கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ்வழி, கடலூர் தெற்கு மாவட்ட செயலாளர் மணவாளன், கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் வீர திராவிடமணி, கடலூர் மைய மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல் ஆகியோர் தலைமை தாங்கினர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கடலூர் நகர செயலாளர்கள் செங்கதிர், ராஜதுரை, நகர அமைப்பாளர் கிட்டு, ஒன்றிய செயலாளர்கள் கலைஞர் சுபாஷ் உள்ளிட்ட இருநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
கடலூர் ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பில் பாஜக ஒன்றிய அரசின் வக்ஃபு திருத்த சட்ட மசோதா கண்டித்து விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் கடலூர் மாநகரத்தில் மாவட்ட செயலாளர்கள் செந்தில், அறிவுடை நம்பி, அரங்க தமிழ்ஒளி, வாரா நீதிவள்ளல், எல் கே மணவாளன், வீர திராவிடமணி ஆகியோர் தலைமையில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது இன்று நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏறத்தாழ மூவாயிரத்துக்கும் அதிகமானோர் பங்கேற்றார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நம் நான் பங்கேற்று கண்டன உரை ஆற்றியுள்ளேன். அது மட்டுமல்லாமல் இந்த நிகழ்ச்சியிலே கிட்டத்தட்ட எல்லா நிர்வாகிகளும், அனைத்து நிர்வாகிகளும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெருந்திரளாக பங்கேற்றார்கள். மண்டல நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், மண்டல துணை செயலாளர் ஐயாயிரம் உள்ளிட்ட மண்டல நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், மகளிர் அணி நிர்வாகிகள் பெருந்திரளாக இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றார்கள். அது மட்டுமல்லாமல் கூட்டணி கட்சியை சேர்ந்த மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் அவர்களும் ரஹீம் அவர்களும், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாவட்ட செயலாளர் இஸ்மாயில் அவர்களும், மனிதநேய ஜனநாயக கட்சி மாவட்ட செயலாளர் மன்சூர் அவர்களும், அனைத்து இஸ்லாமிய கூட்டமைப்பினுடைய தலைவர் நசருதீன் அவர்களும் இங்கே சிறப்பு அழைப்பாளராக கடலூர் மாவட்ட சார்பில் இங்கே பங்கேற்றார்கள். அவர்கள் மிக கடுமையாக சிறப்பாக உரையாற்றினார்கள். கட்சியின் நிர்வாகிகள் மிக சிறப்பாக உரையாற்றினார்கள். இதில் மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசை மிக கடுமையாக கண்டித்து இங்கே கோஷம் போடப்பட்டது.
வக்ஃபு வாரிய திருத்தச் சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியும் ஒன்றிய பாஜக அரசின் பெரும்பான்மைவாத பாசிசத்தை கண்டித்தும் திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் பாரத ஸ்டேட் வங்கி அருகே விசிக சார்பில் திருப்பத்தூர் தெற்கு மாவட்ட செயலாளர் வெற்றி கொண்டான், மேற்கு மாவட்ட செயலாளர் ஓம் பிரகாஷம் ஆகியோர் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு, தலைமை நிலைய செயலாளர் தகடூர் தமிழ்செல்வன், வேலூர் மண்டல செயலாளர் சுபாஷ் சந்திரபோஸ், தோழர் ஸ்னேகா உள்ளிட்ட தோழமை கட்சியின் பொறுப்பாளர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விசிக தொண்டர்கள் கலந்து கொண்டனர். வக்ஃபு வாரிய திருத்தச் சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியும் ஒன்றிய பாஜக அரசின் பெரும்பான்மைவாத பாசிசத்தை கண்டித்தும் புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாநில துணை செயலாளர் பொன் செந்தமிழ் செல்வன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தொகுதி செயலாளர்கள் தமிழரசி, விடுதலை கனல், கலைவாணன், வல்லவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில செயலாளர் அரசு வணங்காமுடி, சிபிஐ மாவட்ட செயலாளர் மதியழகன், மாமக மாவட்ட தலைவர் அப்துல் ரஹீம், அஇமக மாநில பொதுச் செயலாளர் ஹாஜகான், கம்யூனிஸ்ட் பிலால் தீன் அகமது, செய்தி தொடர்பாளர் பார்வேந்தன், கலை இலக்கிய பேரவை தமிழழகன் ஆகியோர் கலந்து கொண்டனர். வக்ஃபு வாரிய திருத்தச் சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியும் ஒன்றிய பாஜக அரசின் பெரும்பான்மைவாத பாசிசத்தை கண்டித்தும் தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே ஐயம்பேட்டையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தஞ்சை மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ரஜினிகாந்த், முன்னாள் மாவட்ட செயலாளர் சொக்கா ரவி மற்றும் முன்னாள் மண்டல செயலாளர் விவேகானந்தன், நலிவுற்ற விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் முகமது இப்ராஹிம் என பலர் கலந்து கொண்டனர். வக்ஃபு வாரிய திருத்தச் சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியும் ஒன்றிய பாஜக அரசின் பெரும்பான்மைவாத பாசிசத்தை கண்டித்தும் வேலூர் அண்ணா கலையரங்கம் அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வேலூர் மாநகர மாவட்ட செயலாளர் பிலிப் மற்றும் கிழக்கு மாவட்ட செயலாளர் கோவிந்தன், மேற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் சுதாகர் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தலைமை நிலைய செயலாளர் இளஞ்செயகுமாரா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். வேலூர் மாவட்ட துணை செயலாளர் இளங்கோ, வேலூர் மாவட்ட துணை செயலாளர் பிரேம்குமார், வேலூர் நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் சிவ செல்லப்பாண்டியன், இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் மாநில துணை செயலாளர் ஜாபீர், இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் மாவட்ட செயலாளர் இப்ராஹிம், வேலூர் தொகுதி செயலாளர் விஜய் சாரதி, வேலூர் தொகுதி துணை செயலாளர் அமல்ராஜ், விவசாய அணி மாநில துணை செயலாளர் ரகு, பகுதி செயலாளர் இளையராஜா, மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் மலர்கொடி, மாவட்ட தொண்டரணி செயலாளர் வையாபுரி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
வக்ஃபு வாரிய திருத்தச் சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியும் ஒன்றிய பாஜக அரசின் பெரும்பான்மைவாத பாசிசத்தை கண்டித்தும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கள்ளக்குறிச்சி ஒருங்கிணைந்த மாவட்டம் சார்பில் தெற்கு மாவட்ட செயலாளர்கள் வழக்கறிஞர் கூத்தக்குடி மதியழகன், கிழக்கு மாவட்ட செயலாளர் அறிவுக்கரசு, வடக்கு மாவட்ட செயலாளர் பழனியம்மாள் ஆகியோர் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாநில செயலாளர் சங்கத்தமிழன், மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மாநில செயலாளர் சக்திகிரி, மண்டல செயலாளர் ராஜ்குமார், மண்டல துணை செயலாளர் பொன்னிவளவன், மாநில இஸ்லாமிய பிரிவு மாநில துணை செயலாளர் மக்கா கலீல், முன்னாள் மாவட்ட செயலாளர் தமிழ்மாறன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட இஸ்லாமிய பிரிவு அமைப்பாளர் கே டி ஆர் ரகுமான், மாவட்ட பொருளாளர் கலை அழகன், மாவட்ட துணை செயலாளர் ராமமூர்த்தி, மாவட்ட செய்தி தொடர்பாளர் அனிச்சமலரவன், கனக அம்பே, தொகுதி செயலாளர் அம்பிகாபதி சிலம்பன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் தமிழழகன், ஒன்றிய செயலாளர்கள் அலெக்சாண்டர், பொன் மாணிக்க நிலவன், குபேந்திரன், சக்திவேல், பழனிசாமி, கலையமுதன், சேகர், சின்னதுரை, தலிச்சந்திரன், சிந்தனை வளவன், சங்கீதம், வெற்றி முரசு, பாலசிங்கம், நகர செயலாளர்கள் இடிமுரசு, பாவரசு, சாரங்கன் சரவணன், மனோஜ்குமார், வின்சென்ட், வசந்தன், பென்சி வெங்கடேசன், மகளிர் அணி மாவட்ட நிர்வாகிகள் ராணி, சக்தி, பாக்கியவாதி, ரஞ்சிதா, சர்க்குணம், மாநில துணைநிலை நிர்வாகிகள் கூத்தக்குடி பாலு, ஒன்றிய கவுன்சிலர் தங்க தாமரைவண்ணன், சாவி முருகவேல், பவளக்கொடி, கருப்புத்துறை, கிள்ளிவளவன், மாவட்ட துணைநிலை நிர்வாகிகள் தனசேகரன், தமிழ் முரசு, விடுதலைமணி, பிரபு என்கிற பாவலன், தமிழ்குமரன், ஆதி சுரேஷ் மற்றும் மாதேஸ்வரன், ஆதி, மோகன்லால், தலித் ஏழுமலை, ராஜராம், இறைஞ்சி மோகன், காந்தி, வழக்கறிஞர் ஏழுமலை உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். வக்ஃபு வாரிய திருத்தச் சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியும் ஒன்றிய பாஜக அரசின் பெரும்பான்மைவாத பாசிசத்தை கண்டித்தும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தஞ்சாவூர் ஐயம்பேட்டை பேருந்து நிறுத்தம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தஞ்சாவூர் மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் ரஜினிகாந்த், முன்னாள் மண்டல செயலாளர் வழக்கறிஞர் விவேகானந்தன், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் துளசி ஐயா, காங்கிரஸ் கட்சியின் தமிழ் பஷீர், மாணவி அக்பர், மனிதநேய மக்கள் கட்சியின் சுலைமான், ஹாலோ செல்லப்பா, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி வழுத்தூர் சித்திக், ஃபைசல், அபுதாகிர், எஸ்டிபிஐ கட்சியின் சலீம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மேற்கு மாவட்ட பொருளாளர் விடுதலை வேந்தன், தஞ்சாவூர் மாநகர செயலாளர் இடிமுரசு இலக்கணம், முன்னாள் மாவட்ட செயலாளர் சொக்கா ரவி, முன்னாள் மாநகர செயலாளர் மார்டின், ஐயம்பேட்டை நகர செயலாளர் ஷேக் ஹுசைன், விவசாய சங்க பொறுப்பாளர் thirumavalavan, திருவையாறு நகர செயலாளர் கார்த்திக், ஒன்றிய செயலாளர்கள் நாகதி வினோத், வயலூர் பரத் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் பங்கேற்றனர்.
ஒன்றிய பாஜக அரசு சமீபத்தில் நிறைவேற்றிய வக்பு திருத்த சட்டம் என்பது இஸ்லாமியர்களுடைய உரிமைகளை, சொத்துக்களை பறிக்கிற ஒரு மோசடி சட்டம்.
இந்த சட்டத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழருடைய வழிகாட்டுதலுக்கு இணங்க நேற்றைக்கு தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் போராட்டம் நடைபெற்றது, ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றது. இன்றைக்கு தஞ்சை மாவட்டம் பாபநாசம் சட்டமன்ற தொகுதிக்கு உள்ளிட்ட இந்த ஐயம்பேட்டையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இந்த மாவட்டத்தினுடைய செயலாளர் தமிழன் அவர்களுடைய தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டம் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. இஸ்லாமியர்களை வஞ்சிக்கின்ற, அவர்களுடைய உரிமைகளை தலையிடுகிற இந்த சட்டம் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பெரும்பிரிவு இருபத்தி ஆறுக்கு எதிரானது, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை கூறுகளுக்கு எதிரானது. ஆகவே இந்த சட்டத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். அப்படி ஒன்றிய அரசு தொடர்ச்சியாக அரசமைப்பு சட்டத்தின் மீதான தாக்குதலை நடத்தினால் இஸ்லாமியர்களை அவருடைய உரிமைகளை பறித்து, சொத்துக்களை பறித்து இரண்டாந்தர குடிமக்களாக மாற்ற வேண்டும் என்கிற முயற்சியில் ஈடுபட்டால் விடுதலை சிறுத்தைகளும் டாக்டர் எழுச்சி தமிழர் தலைமையில் இயங்குகிற லட்சோப லட்ச கணக்கான விடுதலை சிறுத்தைகள் அதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள். அடுத்த கட்டமாக தீவிரமான போராட்டங்களை தலைவருடைய உத்தரவுக்கு இணங்க நாங்கள் முன்னெடுப்போம் என்பதையும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக எச்சரிக்கை விடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
வக்ஃபு வாரிய திருத்தச் சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியும் ஒன்றிய பாஜக அரசின் பெரும்பான்மைவாத பாசிசத்தை கண்டித்தும் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் கோட்டார் இளங்கடையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநகர மாவட்ட செயலாளர் அல்காலி தலைமையில் தர்ணா போராட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக எம் சி கார்த்திக் கலந்து கொண்டார். கலைச்செல்வி, ஹமீத், ஃபயாஸ், செல்வராஜ், ஞானசேகர், சதீஷ் பாபு, பாவலர் ரியாஸ், முஜீப் ரஹ்மான், சர்ஜீன், செல்வி, பாபு, ஹுசைன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் மாவட்ட துணை செயலாளர் ஷேக் முகமது, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் குமரி மேற்கு மாவட்ட செயலாளர் தேவகி, விசிக கருத்தியல் பரப்பு மாநில துணை செயலாளர் கோட்டார் யூசப், சிறுத்தை தாஸ், ஜான் நசூன், டாக்டர் வசந்த், தொல்காப்பியன், சின்னக்கனி, நாகூர் மீரான், பொன்ராஜ், கண்ணங்குளம் ராஜன், சுதன், கருப்புரஜி, சிராஜுதீன், இஃப்திகார், கருணாநிதி, ஸ்டாலின், சுதாகர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தமிழகம் தழுவிய அளவிலே இன்று ஆளும் பாஜக மத்திய அரசு கொண்டு வந்த வகுப்பு வாரிய சட்டம் இஸ்லாமியர்களுக்கு எதிரானது. ஒட்டுமொத்தமான ஜமாத்துகளுக்கு உள்ளடக்கி இருக்கக்கூடிய அந்த சொத்துக்களை அபகரிக்க நோக்கத்தோடு பாஜக அரசு கொண்டு வந்த இந்த வகுப்பு வாரிய திருத்த சட்டத்தை, அமெண்ட்மெண்ட் ஆக்டை திரும்ப பெற கோரி தமிழகம் தழுவிய அளவில் கண்டன ஆர்ப்பாட்டம் அனைத்து மாவட்ட தலைநகர்களிலும் நடந்து கொண்டிருக்கிறது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மாநகர் மாவட்ட அல்காலித் அவர்கள் தலைமையில் கூட்டணி கட்சியுடைய இந்தியா கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் உள்பட அனைத்து கட்சி மாவட்ட பொறுப்பாளர்களை ஒருங்கிணைத்து எஸ்டிபிஐ உள்பட அனைத்தையும் இஸ்லாமிய இயக்கங்களையும் ஒருங்கிணைத்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் பாஜக அரசு எப்படி சிஏஏ போன்ற சட்டங்களை திரும்ப பெற்றதோ அதேபோல் இந்த சட்டத்தை ஏற்கனவே தமிழக அரசு சட்டசபையிலே இந்த சட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று தூக்கி எறியப்பட்டிருக்கிறது. பாஜக ஆளும் மாநிலங்களிலே இந்த சட்டத்தை அவர்கள் நடைமுறைப்படுத்த முயற்சி செய்வார்கள். இருந்த போதிலும் நாடு தழுவிய இஸ்லாமிய தோழர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தலைமையில் தமிழக தலைவர் இந்த ஆர்ப்பாட்டம் பாஜகவினுடைய இந்த சட்டம் திரும்ப பெற வரும் தொடரும் என்று கூறி.
வக்ஃபு வாரிய திருத்தச் சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியும் ஒன்றிய பாஜக அரசின் பெரும்பான்மைவாத பாசிசத்தை கண்டித்தும் கன்னியாகுமரி மைய மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தக்கலை வட்டாட்சியர் அலுவலகம் எதிரில் மைய மாவட்ட செயலாளர் மேஷியா தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் மாநில துணை செயலாளர் முகமது யூசப், வழக்கறிஞர் சிபு, சுல்பிகர் அலி, அன்வர் ஹுசேன், சையத் அலி, சாதிக் அலி உள்ளிட்டோர் கண்டன உரையாற்றினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் முருகன், முகமது அருண், ஜெகதீஷ், ஜஸ்டின், பேதுரு, சுதா, லதா, பிரேமா, கவிதா, ராஜகுமார், ரஞ்சித், மணிகண்டன், சார்லஸ், தீபக், செல்வகுமார், நிசார், சாதிக், மணிகண்டன், ராஜகோபால், சிவகுமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.